குருஜி, இப்போ சுய விசாரணை, உன்னுடைய சுய விசாரணையின் மூலமாக தான் உன்னை அறி தன்னை அறிந்து கொள்ள முடியும் அப்படின்ட்டு ஞானிகள் எல்லாம் சொல்கிறாங்க குருஜி. இந்த சுய விசாரணை என்றால் என்ன? அதன் மூலம் எப்படி தன்னை அறிந்து கொள்வது?
தன் சுய விசாரணை என்பது என்ன? அறிவை கொண்டு ஆராய்வதா? அப்படி எடுத்துக்கலாமா?
ஓகே.
எதை கொண்டு விசாரணை பண்ணுவீங்க?
அறிவை கொண்டு.
அறிவை கொண்டு. நம்ம அறிவை கொண்டு எடுத்துக்கலாமா? நம்ம அனுபவத்தை கண்டு அறிந்துக்கலாமா?
அனுபவம் தான் குருஜி.
அனுபவம்.
இல்லையா? இப்போ ஆராய்ச்சி பண்ணுறதுனால அறிவு வளருமா, அழிஞ்சு போகுமா?
அறிவு வளரணும். ஆராய்ச்சி பண்றதுனால வளரும். வளரணும்.
அழியறக்கு வாய்ப்பு இல்லை.
வளரணும்.
அப்போ அறிவை கொண்டு ஆராயும் போது ஆராயும் போது ஒரு காலகட்டத்தில் வரும்போது அறிவு செயலிழந்து போயிடும்.
போயிடும். அனுபவத்தை கொண்டு ஆரம்பி.
இப்போ சுய விசாரணையால் மட்டுமே நான் யார் என்பதை அறிந்து கொள்ள முடியும்.
ம்.
அப்படின்னும்போது நான் என்பது எதை குறிக்குது? என்ன?
ம்.
எல்லாரும் நான் யார் என்பது இறைவனை குறிப்பதாக எடுத்துக்கொள்வார்கள். இறைவன் என்பதும் ஒரு நான், இன்னொரு நான்
ம்.
படைக்கப்பட்டது. மனிதனாகப்பட்ட நீ ஒரு நான், இதை படைத்தது ஒரு நான். இப்போ படைக்க படைத்தவனை அறியக்கூடிய அறிய அறிவதற்கு முன் படைத்ததை ஆராய்ந்து பார்க்க வேண்டும்.
ம். ம். அப்போதான் வந்து படைத்ததை அறி படைத்தவனை பார்க்க முடியும்.
கரெக்டா? கண்ணுக்கு தெரிந்த படைத்தவனை நம்ம பார்க்க முடியும், படைக்கப்பட்டதை காண முடியும். படைத்தவனை அவ்வளோ சுலபமாக காண முடியாது. காணவே முடியாதா என்றால் இல்லை. சிலர் பேர் உணரத்தான் முடியும், கடவுளை காண முடியாது
ம்.
அப்படின்ட்டு சொல்லுவாங்க.
அது இருக்கட்டும். முதல்ல சுய விசாரணையால் மட்டுமே தன்னை அறிய முடியும். என்னும்போது இங்கே தன்னை நான் என்பது எதை குறிக்குதுன்னா நம்ம குணத்தை குறிக்குது, கேரக்டர். நீ முதல்ல கடவுளை ஆராய்வதை நிறுத்திட்டு முதல்ல தன்னை ஆராயணும். குற்றம் கழிதல். குற்றம் எங்கேருந்து வருது? தன் குணத்திலிருந்து வருது. இப்போ நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான குணங்கள் இருக்குது. இப்போ ஆணோ பெண்ணோ படைப்பில் குற்றம் இல்லை, வேறுபாடு இல்லை, மாறுபாடு இல்லை. ஆனால் குணங்கள் மாறுபடுகின்றன. அவரவர் அவரவர் நிலையில் இருக்கத்தான் செய்கிறார்கள். இப்போ குணம் இங்கே மாறுபடுது. இந்த குணம் மாறுபாட்டால் தான் எல்லா பிரச்சனையும் வருது. அப்போ தன்னை அறிதல் என்பது முதலில் தன் குணத்தை அறிய வேண்டும்.
அறிவு
நம் குணத்தை எடுக்கணும். நம்ம என்னென்ன நமக்கு குணம் இருக்குது, என்னென்ன நன்மை செய்கிறோம், என்னென்ன
கெட்டது செய்தோம்.
கெட்டது செய்கிறோம், நல்லதால் என்னென்ன நன்மை விளைந்தது, கெட்டதுனால என்னென்ன விளை வருது. இப்போ கணவன் மனைவி இடத்துல எதுக்குள்ள பிரச்சனை? எதுக்குள்ள பிரச்சனை?
போகணும்
குணத்தில் தான் பிரச்சனை. ரெண்டு பேர் குணமும் ஒன்றா அமைஞ்சிச்சுன்னா பிரச்சனையே இல்லை.
வர
இதுதான் ஏறுமாறாக இருக்குது. அப்போ இப்போ குணம் தானே பிரச்சனையாக இருக்குது.
பிரச்சனை பிரச்சனையே குணம்
அதனால தான் என்ன சொல்கிறார், குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொலவு. எல்லாத்துக்கும் குணம்தான், எல்லா பிரச்சனைகளும் குணம்தான் நமக்கு இதுவாக இருக்குது. நல்லது செய்தாலும் பிரச்சனை வருது, கெட்டது செய்தாலும்
பிரச்சனை.
இதுவாகுது. நல்லது செய்தால் என்ன அவங்க என்ன பெருசாக செஞ்சிட்ட? அப்போ நம்ம குணத்தினால என்னென்ன நம்மக்கிட்ட விளைவுகளை சந்திக்கிறோம்? கோபம், காமம், வெறுப்பு, சலிப்பு, எல்லாமே மதம், மாச்சரியம், என்னென்னமோ சொல்கிறாங்க. எல்லாம் இந்த குணத்தின் அடிப்படையில் தான் வருது. எப்படி தொழிலின் அடிப்படையில் ஜாதிகள் உருவாச்சோ அதுமாதிரி குணத்தின் அடிப்படையில் தான் ஒரு மனிதனை நாம் அறிந்து கொள்கின்றோம் இன்னார் என்று.
வளர்த்தவன்.
இப்போ இன்னார் யாருன்னுனாக்கா எது தெரியுது அவங்க
குணத்தை வச்சு அடையாளம்.
குணத்தை.
இல்லையா? இந்த வராண்டா சுப்பிரமணி என்னொன்று அவங்க முகம் நமக்கு கண்ணு தெரியுமா? அவங்க குணம் நமக்கு கண்ணு முன்னே தெரியுமா?
அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னு.
அப்போ கேரக்டர் தான் இப்போ நீ நான். அப்போ இந்த குணத்தை நம்ம
சொன்னோம்.
குணத்தின் வழியாக குற்றம் கழிதல், என்னென்ன நம்ம குற்றம் கழிந்தோம், என்னென்னலாம் நம்ம மற்றவங்களாண்ட பேசுகிறோம், பேசி என்னென்ன விளைவுகளை சந்தித்தோம்.
சரி,
நிறைய குடும்பத்தில் இந்த குணத்தின் வாயிலாக தான் பிரிவினை, சண்டைகள், சச்சரவுகள் எல்லாமே
பிரச்சனை வரும்.
இருக்குது. அப்போ இந்த குணத்தின் வாயில தான் வார்த்தைகள் என்ன ஆகுது, மோசமான வார்த்தைகள்லாம் வெளியே வருது.
வருது.
தாங்கக்கூடிய வார்த்தை வரும்போது சண்டைகள் பெருசாக
வாய்.
ஏற்பட வாய்ப்பில்லை. தாழ முடியாத வார்த்தைகளை சொல்லும் பொழுது அது ஆழமாக பதிந்து விடுகிறது. அது எந்நேரம் அது ரீங்கா ரீங்காரம் விட்டு கொண்டே இருக்கிறது.
ம்.
அதனால் இனி வாழக்கூடாது.
ம்.
அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், யார் வந்து அதிக அளவில் இது பண்ணும்போது ரெண்டு பேரும் பாதிப்புக்கு உள்ளானாலும் இனி வாழக்கூடாது, நம்ம பிரிவதை தவிர
வழி.
வழி இல்லை. அப்போ பிரிவதற்கும் எத்தனையோ லட்சம் கேட்குறாங்க
ம். சரி.
இல்லையா? சரி, தனித்தனியாக வாழலான்னு பார்த்தா எவ்வளோ செலவு, இதை விட டபுள் மடங்கு செலவாகும். ஊரார் என்ன சொல்லுவாங்க? மனைவி ஒரு வீடும் கணவன் ஒரு வீடும் எடுத்துக்கிட்டு
ரெண்டும் பணம் வச்சு தெரியுது.
அதுக்கும் வாடகை விட்டுக்கிட்டு ரெட்டடிப்பு தானே செலவுகள்.
ம். ம். ம்.
எதுக்கு பிரிகிறான், தனித்தனி பார்க்குறாங்க?
பணம் பணத்துக்கு வேண்டிக்குதான்.
பிரிஞ்சிட்டா பேச்சுக்கு இடம் இல்லை. இப்போ பேச்சினால் தானே பிரச்சனை வருது
ம்.
இல்லையா? இப்போ பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய் தீர் ஒழுக நெறி நின்றார் நீடு வாழ்வார்.
ம். நீடு.
இப்போ பொறிவாயில்னா என்ன?
ஐம்புலன் வழி.
என்ட்ரன்ஸ் வா பொறிகள் வந்து என்ட்ரன்ஸ்,
எது அது பொறிவாயில்
ஐம்புலன்களுடைய என்ட்ரன்ஸ்.
இல்லையா? அப்போது என்ன சொல்கிறாரு? பொறி வாயில ஐந்தையும் அவித்தவன், அழித்தவன் சொல்ல, நல்ல வார்த்தை கவனிக்கணும்.
அவி அவித்தவன்.
அவித்தவன்னு ஒரு வார்த்தை போடுறாரு, அழித்தவன் இல்லை. இதே பொறிப்புலனால் ஆக்கமும் உண்டு, அழிவும் உண்டு. இந்த கண் எல்லாமே நற்செயலும் பயன்படுது, தீய செயலுக்கும் பயன்படுது.
சரி.
இப்போ பொறிகள் பிரச்சனை இல்லை. பொறிகள் வாயிலாக பொறிவாயில் ஐந்து அவித்தான். இந்த ஐந்து வழியில் செல்லக்கூடியவனை தான் இப்போ நம்ம சரி பண்ண வேண்டியதாக இருக்குது. பொறிகளை நீங்கள் அவிக்க முடியுமானா அவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நெல் அவிச்சான்னா அரிசி அவிச்சா நன்மை தானே கொடுக்குது, அவிக்காமல் சாப்பிட முடியுமா? அப்போது புலன்களை அவிக்கணுன்றார். அவித்து நல்ல நெல்மணியாக நீ உருவாக்கணும், அதாவது ஞானேந்திரமாக்கணும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். குருவின் உபதேசத்தை தொடர்ந்து கேட்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குருவாழ்க, குருவே துணை.